இப்பொழுது கூட கர்த்தருடைய வேதத்தை பக்கமாய் நாம் மனதை திருப்புவோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை யாரை எடுத்து வாசிங்க. 2 நாளாகவும் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். Second Chronicles 16:9 வாசிங்க brother.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
இந்த விஷயத்தில் மதியில்லாதவராயிருந்தீர். ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான்.
Praise the Lord. இந்த வசனத்தை நாம், இந்த சம்பவத்தை நாம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது இங்கே ஆசா ராஜாவை குறித்து இந்த சம்பவம் சொல்லுகிறது. அவன் தேவனுடைய பக்திமானாய் இருந்தான். வேதம் சொல்லுகிறது 2 நாளாகவும் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அவன் யூத ராஜாவாக இருந்த பொழுது அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? தேவ பக்தி உள்ளவனாய் இருந்தான். தேவனுக்கு முன்பாக செம்மையானவைகளை செய்தான், அவருக்கு பிரியமானதை செய்தான். அது மாத்திரல்ல, ஜனங்களெல்லாம் ஆண்டவரை தேடும்படிக்கு செய்தான். ஜனங்களை தேடும்படிக்கு செய்தது மாத்திரமல்ல, அவர் பிரமாணங்களை கை கொள்ளும்படிக்கு செய்தான். அவன் தேவ பக்தியாய் இருந்தபடியினால, அவன் கர்த்தரை முழு மனதோடு பின்பற்றினபடியினால வேதம் என்ன சொல்லுகிறது? அவனை கர்த்தர் அவனுக்கு எத்திசையிலிருந்தும் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். He had rest on all sides, says the Bible, because he walked with God in honesty and faithfulness. உண்மையாக அவன் தேவனை பின்பற்றினபடியினால எத்திசையிலிருந்தும் எப்பக்கத்திலும் அவனுக்கு இளைப்பாறுதலை கர்த்தரை கட்டளையிட்டார். இப்படி இருக்கும் பொழுதுதான் பாருங்க, திடீரென்று ஒரு அதிர்ச்சி செய்தி வருகிறது. என்ன செய்தி அது? எத்தியோப்பியா மன்னன் அவருக்கு விரோதமாக எழும்பி வருவதாக ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு ஆசா ராஜாவுக்கு விரோதமாய் வருவதாக அவனுக்கு செய்தி வருகிறது. அப்பொழுது அவன் நடுங்கி போனான். வேதம் சொல்லுகிறது, அவன் மிகவும் சோர்ந்து போனான். காரணம், அந்த படை பெரிய கூட்டம், அவர்களுக்கு முன்பாக இவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது, ஒரு சின்ன கூட்டம் தான். அப்பொழுதுதான் நாம் வேதத்தை வாசிப்போம் என்றால் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 2 நாளாகவும் 14:11 வாசிக்கிறோம். அவன் ஆண்டவர்கிட்ட சொல்கிறான், ஆண்டவரே எங்களை கண்ணோக்கி பாரும், எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. பலனில்லை உள்ளவனுக்கோ பலன் இல்லாதவனுக்கோ உதவி செய்ய உமக்கு லேசான காரியம். எங்கள் பலன் எங்களுக்கு அதிகமான மக்கள் இல்லை, சின்ன கூட்டம்தான் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் உங்களுக்கோ அந்த எங்களுக்கு எதிராளிகளுக்கோ ஏராள மக்கள், அவன்மா நிற்க எங்களால் ஒன்றும் முடியாதப்பா. ஆகவே நீர் ஒரு உதவி செய்ய உம்மால் முடியும். இது உமக்கு சாதாரண காரியம். அது பலன் உள்ளவனுக்கோ பலன் இல்லாதவனுக்கோ அது சாதாரண காரியம். எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தேவனை பார்த்து கெஞ்சினான் என்று பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இடத்துல அவன் சொன்னான், ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், நாங்கள் உம்மை சார்ந்து இருக்கிறோம், உம்முடைய நாமத்தினாலே அவர்களுக்கு விரோதமாய் நாங்கள் செல்ல போகிறோம். ஆண்டவரே, இந்த ஜனங்கள், இந்த விரோதிகள் எங்களை மேற்கொள்ள, உம்மை மேற்கொள்ள விடாதியும் என்று சொல்லி கேட்கிறான். Let not this people prevail against thee, உம்மை மேற்கொள்ள விடாதியும் என்று சொல்லி கேட்பதாக பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் பாடுகள் வரும்பொழுது, நமக்கு விரோதமாய் கஷ்டங்கள் வரும்பொழுது என்ன ஆகுறது தெரியுங்களா? அது தேவாதி தேவனை தான் அது பாதிக்கிறது. தேவா தேவனை தான் பாதிக்கிறது. இவன் தான் சொல்கிறான், ஆண்டவர் உம்மை மேற்கொள்ள போகிறாங்கப்பா, உம்மை மேற்கொள்ள போகிறாங்க. ஆம், வேதத்தை வாசித்து பாருங்கள். பவுலை பற்றி வேதம் சொல்ல, அவன் சவுலா இருந்த பொழுது, இயேசு அறியாதவனாக இருந்த பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளை துன்புறுத்தினான். துன்புறுத்தின நாட்களில் ஆண்டவர் அவனை சந்தித்தார் தமஸ்கு போகும் வழியில். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய், ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? He didn't say, why are you persecuting the Christians? Why are you persecuting my children? என்னுடைய பிள்ளைகளை நீ ஏன் துன்பப்படுத்துகிறாய்ன்னு சொல்லவில்லை. அது போல சொல்றாரு, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறார்ப்பா? உன் முள்ளில் உதைப்பது உன்னை கடினமாம் என்று சொல்லி. ஆகவே இந்த இடத்துல எப்படி பார்க்கிறோம் என்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்தும் பொழுது, நமக்கு விரோதமாய் பாடுகள் வரும்போது, நமக்கு விரோதமாய் எதிரிகள் வரும்பொழுது, யாருக்கு விரோதமாக வராங்க? நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் விரோதமாக வராங்க. அதான் அவர் சொன்னார், உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்னார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இதை நன்றாக அறிந்த பழைய ஏற்பாட்டில் அறிந்திருந்த ராஜா அவன் என்ன சொன்னான்? ஆண்டவரே, உம்மை மேற்கொள்ள போறாங்கப்பா, உம்மை மேற்கொள்ள விடாதியும் என்று சொல்லி கேட்கிறான். என்ன ஒரு அருமையான ஜெபம் பாருங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்காமல் இருக்க முடியுமா? வேதம் சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக தேவன் அவர்களை வீழ்த்தினார் என்று பார்க்கிறோம். எத்தியோப்பியர்கள் வெக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டு போனார்கள் என்று பார்க்கிறோம். தேவன் பலத்த ஒரு அதிசயத்தை அங்கே செய்தார் பார்க்கிறோம். பிரியமான தேவப்பிள்ளை, இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். நமக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு போதுமான திறன் இல்லாமல் இருக்கலாம், ஞானம் இல்லாமல் இருக்கலாம், அல்லாவிட்டால் வசதி ஆஸ்தி செல்வம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி நாம் வருவோம் என்றால் அவரிடத்தில் அவரால் கூடாது ஒன்றுமே இல்லை. அவன் சொல்லுதுதான், பலனுள்ளவனுக்கோ பலன் இல்லாதவனுக்கோ நீ உதவி செய்ய உமக்கு லேசான காரியம்ப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நாம் வணங்கி கொண்டு இருக்கிறோம். ஆகவே நாம் சோர்ந்து போகக்கூடாது. இந்த விசுவாசம் இல்லாதனால தான் பிரியமானவர்களே நாம் தடுமாறுகிறோம். Because we don't believe God, because we don't trust in the Lord, that's the reason we sin against him. பாவத்துக்கு காரணம், அது மூல காரணம், அது ரூட் என்ன பார்த்தீங்கன்னா, it is unbelief. It's unbelief that causes people to sin. நாம் விசுவாசித்தால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். ஆதாம் ஏவாள் அதை தான் செய்தாங்க. வேதம் சொல்லுகிறது, அவள் கீழ்ப்படியவில்லை என்று நாம் பேசுகிறோம், கீழ்ப்படியவில்லை என்று பேசுகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுங்களா? அவர்கள் தேவனை நம்பாமல் போனார்கள். Whatever God told them, they never believed. They believed Satan. பிசாசை நம்பினார்கள். ஆண்டவர் சொன்னார், பழத்தை தொடக்கூடாதுப்பான்னு. அவர் வார்த்தையை நம்பாமல் போனபடினால என்னாச்சு?
கீழ்ப்படியாமல் விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம். Many times we sin against God because we do not believe Him. We not trust in Him. He says, I will never leave thee nor forsake thee. அந்த வார்த்தையை நம்பாமல் போவதனால் தான் நம்ம என்ன செய்கிறோம்? நாளை குறித்த ஒரு பயம், நம் எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், நமக்கு ஒரு நிச்சயம் இல்லாமல் தவிக்கிறோம். ஆகவே என்ன செய்கிறோம்? ஏதாவது குறுக்கோழியை பார்க்கலாமா, யார் யாரை பிடிக்கலாமா, யாரா சுப செய்யலாமா, ஏதாவது பணத்தை கொடுத்து காரியங்களை நடத்தி விடலாமா என்றெல்லாம் யோசிக்கிறோம். இவர்களுக்கு காரணம் என்ன ஆகுது? கடைசியில் பாவத்தில் முடிகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அந்த பாட்டு அருமையான பாட்டில், பலன் நல்லவன் பலன் அற்றவன், அது வாசிங்க பாடுங்க. யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம்.
பலமுள்ளவன்
உமக்கது லேசான காரியம். மண்ணின்
பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம்.
மண்ணான
மனுவுக்கு மன்னாவை அளிப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை அளிப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
ஆண்டவருக்கு எதுவுமே லேசான காரியம்தான். நாம் என்ன செய்யணும்? அந்த ஆசா ராஜா அவன் நம்பினான், நம்பி வந்தான். நாம் நம்பிக்கையோடு வருவோம் என்றால், Bible says we rest in you Lord. அவன் சொல்கிறான், உம்மில் நாங்கள் ஆண்டவரை நிலைத்திருக்கிறோம், உம்மை நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம் சுவாமி, ஆகவே எங்களை உதவி செய்யும் என்று. பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட மக்களாக இருப்போமா? நம்முடைய கவலை பாரங்கள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும், உண்மைதான். நம் உள்ளத்தில் பயம் வருகிறது, நமக்குள் கலக்கம் வருகிறது, என்ன செய்யும் தெரியாமல் தவிக்கும் பொழுது தேவன் நமக்கு பலன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் செய்வது என்ன? அவரிடத்தில் ஓடி போவோம். Let us run unto him. அவரிடத்தில் போவோம், மனுஷனில் போக வேண்டாம், கர்த்தரிடத்தில் போவோம். ஆசா ராஜா அதை தான் செய்தான் பாருங்க.
ஆண்டவரிடத்தில் போனான். சாமி நீ தான் எனக்கு உதவி செய்யணும், வேறு வழி இல்லை சாமின்னு சொன்னான். கர்த்தர் அவனுக்காக யுத்தம் செய்து அவனை வெற்றியை அவனுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனை விசுவாசிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதே ஆசா ராஜா குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆம், வேதத்தில் பார்க்கும்போது வாசிக்கும் பொழுது அவனுக்கு விரோதமாய் இப்பொழுது சீரியா, ஆமென், மன்னிக்கவும், அதை கொஞ்சம் வாசிங்க பிரதர், அந்த வசனத்தை 17ஆம் அதிகாரத்தில்.
16ஆம் அதிகாரம். ஆசா அரசாண்ட 30ஆம்.
இல்லை 17ஆம் அதிகாரத்தில் இப்படி இருக்க யோசேப்பா, இஸ்ரவேல் ராஜா பாஷா என்ற இஸ்ரவேல் ராஜா என்ன செய்தான்? இதே ஆசாவிடத்தில் எதிரியாய் வந்தான். அவன் படையெடுத்து கொண்டு வந்தான் பாருங்க. அப்பொழுது இவன் என்ன செய்கிறான்? முன்னால் என்ன செய்தான்? தேவனை நம்பி ஆண்டவரத்தில் போனான் பாருங்க. இப்பொழுது அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? ஏதோ தெரியல, பயந்துட்டான், அவிசுவாசித்தான். ஆம், அந்த நேரத்தில் என்ன செய்கிறான்? பக்கத்தில் இருந்த சீரியா ராஜா மன்னனை நாடி போகிறான். போய் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. வேதம் சொல்லுகிறது, ஆலயத்திலிருந்து பொன்னையும் வெள்ளியும் எடுத்துகிட்டு போய், ஆலயத்திலிருந்து பொன்னையும் வெள்ளியும் எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுத்தானா. கொடுத்து என்ன செய்கிறான்? என்னை கூட வந்து உதவி செய்யா என்று கேட்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் போனான், அந்த ராஜா வந்தார். ஆம், அந்த மக்களை, சீரியா மக்களை அவர் எதிர்த்து நின்றார்கள், வெற்றி பெற்றார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆசா வெற்றி பெற்றான். He won the war, he won the war, he had a victory, but God was not well pleased with him. தேவன் அவனிடத்தில் பிரியமாயில்லை, தேவன் துக்கப்பட்டார். அந்த நேரத்தில் தான் அங்கே அனானியா என்ற ஒரு தீர்க்கதரிசி வருகிறார். வந்து அவனை பார்த்து சொல்கிறார், ஆசா ராஜாவே, இதுவரைக்கும் நீ ஆண்டவரை நம்பி வந்தாய், உனக்கு அவ்வளோ பெரிய எதிரிகள் எத்தியோப்பிய மக்கள் வந்த பொழுது கூட நீ கர்த்தரை நம்பி வந்து உனக்கு உதவி செய்யவில்லையா? இப்பொழுது நீ என்ன பண்ணாய்? எதுக்கு போய் இன்னொரு மனிதனுடைய உதவியை கேட்டாய்? அது கூட ஆலயத்தில் இருக்கும் பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவனிடத்தில் உதவியை கேட்டாயே என்று சொல்லி அவர் மிகவும் வருத்தப்படுவதாக, தேவன் வருத்தப்படுவதாக சொல்கிறதாக பார்க்கிறோம். இதே மனுஷன், தேவனோடு நெருங்கியிருந்த மனுஷன் பாருங்க, இந்த இடத்துல என்ன ஆகிறது? தவறி போவதாக பார்க்கிறோம். Dear children of God, this is a warning for all of us. நமக்கு எல்லாருக்கும் இது ஒரு எச்சரிப்பு.
வேதத்தின்படி நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுது. எப்பொழுதும் அவரை சார்ந்திருக்கணுமா? எப்போதும் சார்ந்திருக்கணும். அதே இந்த வசனம், நான் வாசித்த வசனத்தை அப்பொழுதுதான் இந்த வசனத்தை சொல்கிறான். இந்த அனானியா என்ற தீர்க்கதரிசி பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டவனாய் சொல்கிறான், கர்த்தருடைய கண்கள் உலகமெங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வல்லமையை உத்தமனாய் நடக்கும் பிள்ளைகளுக்கு தன் வல்லமையை விளங்க பண்ணும்படிக்காக. The eyes of the Lord run to and fro, to and fro, says the Bible, to show himself strong on behalf of them whose heart is perfect towards him. அவர் மேலே அவர் நம்பிக்கை உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக நடக்கும் மக்களுக்கு தம் வல்லமையை விளங்க பண்ணும்படிக்காக அவர் கண்கள் உலகமெங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது. God is watching us. God is watching us. He always wants to help us. நமக்கு எப்படியா உதவி செய்யணும், நமக்கு வெற்றியை கொடுக்கணும், அவர் வல்லமையை வெளிப்படுத்தணும். அவர் வல்லமையை வெளிப்படுத்தணும்னு தான் அவருடைய விருப்பம். பிரியமானவர்களே, தேவ விருப்பம்லாம் என்ன? He wants to reveal his glory. He wants to reveal his power. To whom? The Bible says, to those whose heart is perfect towards him. அவரிடத்தில் உத்தமத்தோடு நடக்கும் மக்களுக்கு, ஆம், நேர்மையான உள்ளம், சுத்தம் இருதயம் உள்ளவர்களுக்கு, தேவனை பற்றி கொண்டு இருக்கும் மக்களுக்கு தன் வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும், அதை விளங்க பண்ண வேண்டும் என்று அவர் துடித்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதாம் பாருங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நீ தவறி போனாயே, தவறி செய்துட்டாயே, மதிகேடனாய் செய்துட்டாயே என்று சொல்லி அந்த இடத்துல பார்ப்பதாக நாம் பார்க்கிறோம். நாம் வாழ்க்கையில் என்ன ஆக போகிறது? நாமும் கூட அப்படிதான் பல தடவையும் தேவனை விட்டு தூரம் போகிறோம். இதே ஆசா ராஜா குறித்து வேதம் சொல்கிறது, அவன் கடைசி நாட்களில் என்னாச்சு? அவனுக்கு ஒரு வியாதி வந்தது அவன் காலில். அந்த நேரத்தில் கூட பாருங்க, அவன் என்ன செய்தான்? தேவனை நம்பாமல் அவன் சிகிச்சையை வைத்தியர்களை நாடி போனான் என்று வேதம் சொல்லு. He never trusted in God. He went after physicians rather than go to the Lord. We have to go to the Lord Almighty first. He is the great physician. The Bible says, "I am the Lord that healeth thee." அநேக தடவை நாம் தேவனிடத்தில் போகாமல் நாம் வைத்தியம் நடக்குமா? டாக்டர் செய்வாங்களா? மருந்து பண்ணுவோமா? இது போவோமா? யாரை போய் பார்ப்போம் என்றெல்லாம் யோசிக்கிறோம். முதலாவது நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவர் சமூகத்தில் போய், ஆண்டவரே, நீரே என் பரிகாரி. வேதம் அப்படி சொல்லுதப்பா, நீரே என் பரிகாரி, வேதம் அப்படி சொல்லுகிறது, எனக்கு உதவி செய்யும்னு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நமக்கு வழியை திறப்பார். He will open mysteriously doors for us, doctors or physicians or medicine, whatever it is. கர்த்தர் வழியை திறப்பார். அதில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்வார். எப்பொழுது? When we seek him, அவரே நம்பும் பொழுது, அவரே தேடும் பொழுது. பிரியமானவர்களே, இவன் அதை தான் செய்யாமல் போனான். என்ன செய்து அவன்? இது மட்டும் இல்லை, வேதம் சொல்லுகிறது, இந்த அனானி என்ற தீர்க்கதரிசி அவனுக்கு இந்த வார்த்தையை சொன்னபொழுது அவனுக்கு கோபம் வந்தது, அவனை சிறையில் போட்டான் என்று பார்க்கிறோம்.
அவனை போட்டு அடைத்து வைத்தான். அவ்வளோ ஒரு தேவனோடு நெருங்கியிருந்த ஆசா ராஜா, தேவனுக்கு உண்மையாக நேசித்து அவருக்கு பின்பற்றின ஆசா ராஜா எவ்வளோ ஒரு சிறிய நிமிஷத்தில் தவறி போனான் பாருங்க. எப்பொழுது அவரை அவிசுவாசித்த பொழுது, அவர் அவிசுவாசித்த பொழுது, தேவன் மேல் நம்பிக்கை இல்லாத போன போது, எத்தனையோ பெரிய அற்புதத்தை செய்தவன், ஆண்டவரே உமால உமக்கு இது லேசான காரியம் என்று சொன்ன அதே ஆசா ராஜா இங்க வந்து அவன் சோர்ந்து போனவனாக ஏதோ ஒரு இடத்துல தவறி போய் தேவன் அவிசுவாசத்தினால தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனான். அது மாத்திரம் அவன் மரித்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் எப்பொழுதும் விசுவாசமாக இருக்கணும். ஆகவேதான் பவுல் எழுதுகிறார் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். The just shall live by faith. If any man draws back, my soul shall have no pleasure in him சொல்கிறார். ஒருவன் பின்வாங்கி போவான் என்றால், அந்த விசுவாசத்தை விட்டு அவன் பின்வாங்கி போவான் என்றால், வேதம் சொல்கிறது, என் ஆத்மா அவர் மேல் பிரியமாறாது என்று சொல்வதாக பார்க்கிறோம். ஆகவே தான் 3ஆம் அதிகாரம் எபிரேயர் 12ஆம் வசனம் சொல்கிறார், இந்த அவிசுவாசம் என்ற எண்ணம் கேடுள்ள இருதயம் உங்கள் ஒருவருக்கும் இல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. Let there not be an evil heart of unbelief in any of you from departing from the living God. The Bible says the children of Israel sinned against God. All of them died in the wilderness only because they never trusted him. They never trusted him. அவரை நம்பாமல் போனதுபடியினால வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்காமல் போனார்கள் என்று. நமக்கு யாருக்கும் அந்த அவிசுவாசம் என்ற சிந்தை வரக்கூடாது. ஆம், இது உண்மையாதானா, இது பொய் தானா, இது தற்செயலாக நடக்கிறதா, இதெல்லாம் என்ன வரும்பொழுது அங்கே தான் நாம் தவறி போயிடுவோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த விஷயத்தில். All the time believe the Bible, trust in His word. This word alone will stand for us. இதுதான் நமக்கு பலன் பிரியமானவர்களே. சூழ்நிலைகள் பலன் அல்ல, மக்கள் பலன் அல்ல, மக்களுடைய வாழ்க்கை நமக்கு பலன் அல்ல. Many times we look at our God's people or God's children. Yes, we are supposed to see their faith. It's important. At the same time, we should not put our trust in them, because even they can fail. But God's word can never fail. ஆகவே தேவனோடு நெருங்கி நாம் இருப்போம் என்றால், கர்த்தரை தேடுவோம் என்றால், கர்த்தர் பாதத்தில் காத்திருப்போம் என்றால், கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். அந்த விசுவாசத்தை தவறாமல் நம்மை பாதுகாப்பார். வேதத்தை அதிகமாய் வாசிக்கணும். அநேக தடவை எல்லாம் லகுவாய் போகும் பொழுது ஆசாராஜுக்கு தான் நடந்தது. Everything was going on well for him. எல்லாம் நன்மையாக நடந்தது பாருங்க. அவன் என்ன செய்தான்? தேவன்கிட்ட கொஞ்சம் விலகிட்டான். நம்ம கூட எல்லாம் ஆசீர்வாதங்க வரும்போது என்ன செய்வோம்? கொஞ்சம் ஜெபத்தில் குறையப்படுவோம், வேத வாசிப்பில் குறைப்படுவோம், ஆலயத்துக்கு போவதில் குறைப்படுவோம். அப்போதான் பாருங்க, பொல்லாத பிசாசு உள்ள வர பார்ப்பான். ஆம், அவன் வருவதுக்கெல்லாம் எதுக்கு? யோவான் 10:10 சொல்கிறது, அவன் கொல்லவும் திருடவுமே அழிக்குமே வருகிறான், வேறு எதுக்கும் வரான் திருடன், அதுக்கு தான் வருகிறான். நானும் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூரணப்படவும் வந்தேன். I have come that you might have life and life more abundantly, said Jesus Christ. Yes, the enemy, the Enemy cometh to kill and to destroy our lives, but I have come that he might have life என்று சொன்னார். பிரியமானவர்களே, பிசாசுக்கு இடம் கொடாமல் இருப்போம். வேதம் சொல்கிறபடி, do not give room to the devil. Do not give room to the devil. How do we give room to the devil? Little unbelief, idle words, criticizing other people, talking about others, yes, lustful life. All these things will open door for the devil. அதன் பிறகு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கிறது. அதன் பிறகுதான் வீணான தோல்விகள் வருவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் என்ன செய்யணும்? கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து, ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், ஆகவே நான் கீழ்ப்படிவேனப்பா, நான் உம்மை விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறபடினால நீ சொல்வதெல்லாம் செய்வேன் என்று சொல்லி நாம் அவருக்கு ஒப்பு கொடுப்போம் என்றால் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். இந்த தவறை செய்யாமல் பாதுகாப்பார். வேதம் சொல்லுகிறது எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான், கர்த்தரே தன் நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் பாக்கியவான். That is not only trusting in the Lord, trusting only in God. அவரே மேல் நம்பிக்கையாக வைத்து இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். ஆம், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்களை வாசித்து பாருங்கள். கர்த்தரை எப்போதும் நம்பியிருங்க, உங்கள் இதயத்தை அவருக்கு ஊற்றி விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வழியை அவருக்கு ஒப்புவீங்க, அப்பொழுது அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். உங்கள் சுய புத்தியை சாராதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய சுய புத்தியை சாராமல் கர்த்தருடைய மேலே நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொடுத்து அவரிடத்தில் ஒப்புவிப்போம் என்றால் அவர் நம் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். He will never leave us nor forsake us. Let us trust in him. Let us trust in him. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்க பண ஆசை உள்ளவர்களாக இல்லாதபடிக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கும் காரியத்தில் போதும் என்று இருப்போம் என்றால் அவர் சொல்கிறார், நான் உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. Let your conversation be without covetousness and be content with such things as ye have. For he has said, I will never leave thee nor forsake thee. We need not be covetous. We not go after money. We not go after all these things. Be always content with what God has given us. தேவன் கொடுத்ததில் நாம் மனரம்பியமாக இருப்போம், நாம் சந்தோஷமாக இருப்போம். அதற்காக நன்றி செலுத்த பொழுது அவர் சொல்கிறார், நான் உன்னை விலகுவதும் இல்லை, நான் கைவிடும். இந்த வசனத்தை அடிக்கடி நாம் என்ன கேட்கிறோம்? ஆண்டவர் நான் உன்னை விலகுவதில்லை கைவிடுன்னு சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி நம்ம we used to ask the Lord, or we used to quote this promise, but it belongs only to those people who trust in him. அவரை நம்பியிருக்க மக்களுக்கு தான் அந்த வாக்கு தத்தம் நிறைவேறும். பிரியமானவர்களே, நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவது. அப்படி நான் இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாளை குறித்து ஏன் கவலைப்பட வேண்டும்? பாவம் செய்ய வேண்டிய அவசியமா? பாவம் செய்ய வேண்டியது அவசியமே இல்லையே பிரியமானவர்களே. இதுக்கு காரணம் நாம் தேவன் மேல் வைக்கும் நம்பிக்கை உறுதியாக இல்லாதபடினால்தான் நாம் தவறி போகிறோம்.
தவறி போகிறோம், பாவத்தில் விழுந்து போகிறோம். காரணம், ஆண்டவர் சொல்லியிருக்காரே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறதே. அந்த வசனத்தின்படி நாம் கீழ்ப்படி நடப்போம் என்றால் நம்ம அசுத்தத்தை விட்டு விலகி ஜீவிப்போம். அவர் சொல்கிற வார்த்தையின்படி நாம் ஒவ்வொரு நாளும் அவரை பின்பற்றி ஜீவித்து அவருக்கு நன்றி செலுத்தி கொண்டு இருப்போம் என்றால் அவருடைய கிருபை நம்மை தாங்கும் என்று வேதம் சொல்கிறதே. அந்த விசுவாசத்தை நமக்குள் உண்டு பண்ணுவது அவருடைய பிரசன்னம் தான். அவர் பாதத்தில் காத்திருப்பது தான். வேதத்தை வாசித்து அவர் பாதத்தில் காத்திருக்கும் பொழுது God gives us strength. God gives us divine enablement to live a life which is pleasing unto Him, to obey His scriptures, to obey His scriptures. பிரியமானவர்களே, அவரை நம்புவோமா? அவர் விசுவாசிப்போமா? ஆசா ராஜாக்கு வந்தது நாம் ஒருவருக்கும் வரக்கூடாது. எப்பொழுதும் அவருக்கு நம்பிக்கையாக இருப்போம். 33ஆம் அதிகாரம் சங்கீதம் புஸ்தகம் 18 20 வசனங்களை நீ வாசிப்பில் என்றால் அங்கே வேதத்தில் சொல்கிறது அதே அந்த அனானி சொன்ன அதே வார்த்தை தான். கர்த்தருடைய கண்கள் தேவனுடைய பிள்ளைகள் மேல் இருக்கிறதுன்னு சொன்ன அதே வசனத்தை இங்கே பார்க்கிறோம். தேவனுடைய கண்கள் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் மக்கள் மேல் இருக்கிறது, அவர் இரக்கத்தை நம்பியிருக்கும் மேல் இருக்கிறது. அவர்களை எல்லாம் சேர்ந்து தீங்கிலிருந்து அவர்களை மரணத்திலிருந்து விலக்கி காக்கிறார். பஞ்சத்தில் அவர்களை போஷிக்கிறார், பஞ்சத்தில் உயிரோடு காப்பாற்றுவார். The eyes of the Lord upon the righteous and his ears are open unto their cry, to deliver them from death and to keep them alive in famine என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆகவே கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல் இருக்கிறது. யார் மேலே? அவருக்கு மேல் பக்தியாக இருக்கிற பிள்ளைகள், பக்தியாக இருக்கிற பிள்ளைகளே. ஆகவே ஒன்று செய்வோம். இந்த புதிய வருஷத்துக்குள் கடந்து போவதுக்கு முன்பாக, சுவாமி, என் விசுவாசத்தை நான் புதுப்பித்துக் கொள்கிறேன்ப்பா, என்னை சுத்தமாக்கி கொள்கிறேன். நான் உம்மை நம்பி இருக்க போகிறேன், நான் உண்மையே விசுவாசித்திருக்க போகிறேன். மனிதர்களை பார்க்க போகிறதில்ல ஆண்டவரே, மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்க போகிறதில்ல. நீ என்ன சொல்கிறீரப்பா, உம்முடைய வார்த்தையில் என்ன வைத்திருக்க, அதன்படி நடப்பேன்னு சொல்லி நாம் ஒரு பொருத்தனைக்குள் வருவோம். கர்த்தர் அந்த கிருபை கொடுப்பார், நமக்கு பெலன் கொடுப்பார், நம்மை கைவிடாமல் காப்பாற்றுவார். அவர் உண்மை உள்ள தேவன். பிரியமானவர்களே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். The just shall live by faith. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான், வறட்சி மிகுந்த காலத்திலே. கர்த்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர் தாம் நிற்பதால் அசைந்திடான். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுமே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்து உன்னை நடத்துவார்.
இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். பஞ்சத்திலையும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். வேதம் சொல்லி ஈசாக்கு பஞ்சத்தில் விதை விதைத்தான் என்று. ஆண்டவர்ல கேட்குறான், ஆண்டவர் இந்த இடத்த விட்டு போகட்டுமா, எங்கேயும் பஞ்சம் இருக்குதப்பா. ஆண்டவர் சொல்ல, அங்கேயே இருப்பா, நீ அங்கேயே இரு. எப்படி முடியும்? பஞ்சத்தில் விதை விதைத்து நூறத்தனையா பலன் பெற்றான் அவன் சொல்லி. Is it possible? God can do anything for his children when we trust in him, when we believe him, he can do anything for us. He will do wonders for us. ஆகவே அவன் நம்பிக்கை, நாம் நம்பிக்கையில் உறுதியாக இருப்போம். நம் பிள்ளைகளுக்கு அந்த நம்பிக்கை சொல்லிக் கொடுப்போம். அவர்களுக்கு சொல்லுவோம், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக வைங்க, கர்த்தரே நம்பியா இருங்க, நம்பிக்கையாக வைத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லி அவர்களுக்கு நாம் போதிப்போம். அந்த ஆசீர்வாதம் நம் மேலும் குடும்பத்து மேலும் இப்பொழுது இருக்கும். விசுவாசத்தில் நாம் உறுதியாக நிற்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது கூட ஜெபம் பண்ணுவோம் வாங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆசா ராஜாவுக்கு உதவி செய்தவர், அவன் தேவனை பற்றி இருக்கும் வரைக்கும் உதவி செய்தவர். ஆம், பரிசுத்தாவியான அசரியா தீர்க்கதரிசி மூலம் சொன்னார், நீ தேவனோடு இருக்கும் வரைக்கும் அவர் உன்னோடு இருப்பார். நீ தேவனை தேடும் பொழுது நீ அவர் கண்டடைவாய். ஆனால் தேவனை கைவிட்டு போனால் அவர் உன்னை கைவிடுவார் என்று சொன்னார். அதை தான் அவன் செய்துட்டான். தேவனை நம்பி இருக்கும் வரைக்கும் கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். But he went away from the Lord. He lost God's blessing. அந்த நிலைமை நமக்கு ஒருவருக்கும் வரக்கூடாது. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்போம் பிரியமானவர்களே. வேலைக்காக அவரை நம்புவோம், நம்முடைய சம்பளத்துக்காக அவரை நம்புவோம், நம்முடைய ஊதியத்துக்காக, கையின் பிரயாசத்துக்காக அவரை நம்புவோம், நம்முடைய குடும்பத்துக்காக, குடும்ப வாழ்க்கைக்காக அவரை நம்புவோம். வேலைக்காக, வேலை இல்லை என்று சொல்றீங்களா, அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். கர்த்தர் எல்லா விதத்திலும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு நாள் நம்மை விட்டு விலகவே மாட்டார். As long as we trust in him and believe him, he will never leave us nor forsake us. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் பணம் நிறைந்தவர்களாக இருந்து ஆஸ்தி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது அவைகள் மேல் நம்பிக்கை வைக்காதபடிக்கு சகலத்தும் சம்பூர்ணமாய் கொடுக்கும் தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. Yes, we have to be careful. Never be proud that I've got everything in my life, because the Bible says, trust in the Lord, because these things are transitory, they will disappear. ஆம், கொஞ்ச நாள் இருக்கும், போய்விடும். ஆனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். சகலத்தையும் சம்பூர்ணமாய் அனுபவிப்பதற்கு தேவன் தாமே நமக்கு உதவி செய்கிறார். அவர் மேல் நாம் நம்பிக்கை வைத்து வாழ்வோம் என்றால் கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். ஆகவே இந்த சாயங்காலம் கூட பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுவோம், சுவாமியை நான் ஒப்பெடுக்கிறேன். Before I go enter the new year, இன்னும் கொஞ்ச நாள் தான் நாம் புதிய வருஷத்தில் கடந்து போக போகிறோம். ஆண்டவர் உம்மையே நம்பி இருப்பேன்ப்பா, ஆண்டவர் பலனுள்ளவனுக்கோ பலன் இல்லாதவனுக்கோ நீ உதவி செய்வது லேசான காரியம்ப்பா. என் வேலைக்கு உம்மை நம்பியிருப்பேன், என்னுடைய எதிர்காலத்துக்கு நம்பியிருப்பேன், பிள்ளைகளோட படிப்புக்கு உம்மை நம்பியிருப்பேன், என் பிள்ளைகளோட திருமணத்துக்கு உம்மை நம்பியிருப்பேன், எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நம்பியிருப்பேன். ஆண்டவரே, ஊழியத்தில் உம்மை நம்பியிருப்பேன் சுவாமி. ஆண்டவரே, என்னுடைய எல்லா காரியத்திலும் என் ஜெப வாழ்க்கையில் என்னுடைய பரிசுத்தத்துக்காக என்னுடைய அபிஷேகத்துக்காக நான் உம்மை நம்பியிருப்பேன் சுவாமி. உம்முடைய வல்லமைக்காக நான் உம்மை நம்பியிருப்பேன் சுவாமின்னு சொல்லி நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுப்போம் என்றால் அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அவர் ஒரு நாளும் வெட்கப்படுத்தவே மாட்டார். கட்டாயம் நம்ம ஆசீர்வதிப்பார். அவரை நோக்கி பார்ப்போமா?